அவன் பார்க்கறதுக்கே கொஞ்சம் மோசமாக இருக்கான். ஏய், நீ என்னடா பண்ணிக்கிற அப்பத்துல இருந்து? ஏய் அம்மா ஆத்தி இவனா? டேய் என்ன பண்ற, இறங்குடா, பயமா இருக்கு. அக்கா இவனை மட்டும் கொஞ்சம் இறக்கி விடுங்கக்கா. போடாங்க.
Hi hello guys, welcome back to channel. நான் V I P guys. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நம்ம சேனல் நேம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா V I P guys. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. அப்போ தான் இந்தமாதிரி ஃபன்னான வீடியோலாம் பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி பேர்ட்ஸ் ஆஃப் பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் தான் இருக்குது. திருச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு இருபது நிமிஷத்தில் இங்கே வந்துடலாம். நம்ம கூகுள் குட்டப்பாவை கேட்டிங்கன்னா அக்யூரேட்டாக கூட்டின்னு வந்து விட்டுருவோம். திருச்சி பேர்ட்ஸ் ஆஃப் பார்க் இங்கே வந்து உள்ளே போகிறதுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஒர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக நான் செம்ம ஜாலியாக இருந்தேன். உள்ளே வரும்போதே இந்த ஃபால் செட்டப் வந்து ஒரு குட் வைப்பை கொடுத்து நம்மளை வரவேற்கிற மாதிரியே இருக்குது. அப்படியே வந்து இந்த மாதிரி ஒரு கீரைத்தண்டு கொடுத்துருவாங்க. எதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்ட்ரிச்சுக்கு ஃபீட் பண்ண. என்னோட கீரைத்தண்டு வந்து அந்த குட்டி பையன் கையில் கொடுத்துட்டேன். ஏன்னா அவன் வந்து கேட்டான், எப்படி இல்லைன்னு சொல்கிறது, நம்மளே வாரி வள்ளல். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக ஃபீட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ கையோடு சேர்த்து கவ்விடும் பொழுது கைஸ் அது. இதுக்கு பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஈமுக்கோழி வச்சுருக்காங்க. எனக்கு இதை பார்த்தோன்னா ஒன்று ஞாபகம் வருது. அந்த டைனோசர் படத்தில் ஒரு டைனோசர் இப்படி தான் கைஸ் ஓடியாரும். இது டைனோசர் பரம்பரைன்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா புறா விட்டு வச்சுருக்காங்க. புறா வந்து இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கைஸ். இது கால்லேயும் வந்து ஃபெதர் முளைச்சிருக்கு. அவங்க பாருங்கள், அது நடந்து வர்றதே வந்து ஃபன்னாக இருக்குது. ஆக்சுவலி இதெல்லாம் வந்து ஃப்ரீடமாக இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் கப்புள் பழுகுது. அதனால் பெண் புறா போனோடனே ஆண் புறாவும் பறந்துட்டான் கைஸ். அப்புறம் வந்து இவங்கெல்லாம் வந்து கூண்டில் அடைச்சிருக்காங்க. புறாவில் இத்தனை வகை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இன்றைக்கி தான் கைஸ் தெரியும். பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர், எக்கச்சக்கமான வெரைட்டியாக இருக்குது இந்த புறாங்கெல்லாம். அப்படியே பொறுமையாக பார்த்துட்டு வாங்க.
கீழே கொஞ்சம் பாருங்க, அதாங்க மூஞ்சி. ஆ, முகமே அதாங்க, அப்படிதான் இருக்கு கழுத்து.
என்ன வாயே தெரியல.
இது கலர் அழகா இருக்கு பாருங்க, சாக்லேட் கலர். ஆ, அங்க பாரு, ஏ அழகா இருக்கு. அங்க பாரு, இங்க திரும்பி போஸ் கொடு.
பார்க்க மாட்டேங்குதே.
திரும்பி நிக்குது போ. இரு பாப்பு, இரு பாப்பு, டிஸ்டர்ப் பண்ண கூடாது.
மண்டையை காணோம்.
முடி ஃபுல்லா மூஞ்சி ஃபுல்லா இருக்கு.
மண்டை இல்லை, அங்கே இருக்குது.
வந்துருச்சு.
ஃபுல்லா மறைச்சிருக்குது. அங்க வந்துட்டு
நான் தொட்டு பார்க்க போறேன்.
மண்டையை தான் காணோம்.
அம்மா கொத்துதுமா அது?
எது?
இப்படி வச்சோடனே கையில கொத்தி விட்டுருக்கும்.
நமீரா, இந்த புறா போட்டாரு.
எனக்கு அடிக்குது, எனக்கு அடிக்குது.
நமீரா, இந்த புறா போட்டாரு.
எனக்கு அடிக்குது, எனக்கு அடிக்குது.
இங்க வா, இங்க வா. இந்த இருக்கு பாரு. தண்ணி குடிக்கும். ஏ, பெரிய பெரிய வாத்தா இருக்குடா. ஏய், அம்மா கூப்பிடு. அம்மா மா, பெரிய பெரிய வாத்தா இருக்குமா.
பாத்து பாத்து பொறுமையா போங்க, கீழே தண்ணியா இருக்கு, பாத்து போங்க.
ஏய், இங்க பாரு, இப்ப நான் சொன்ன பாரு, இங்க பாரு, சரி பாரு, இங்க பாரு பாம்பு.
ஒரு நாள் கூட்டம்.
இதுதான் எலி.
ம்.
இங்க பாரு. ஏய், இங்க பாரு, பாரு. இங்க பாரு.
ம் ம் ம்.
ஸ்டார் ஃபிஷ். ம், சூப்பராக இருக்குல்ல? லாஸ்ட்டில் தான் பிடிக்கும். ஆ ஆ, ஆ.
எத்தனை கலர் தெரியுது? ஒரு கலரா தெரியுது. அது ஸ்விம் பண்றதுக்கு பாரேன். ஒரு மாதிரி
ஆ,
செம்மையா இருக்குல்ல?
என்ன மல்லாக்கடிச்சு
உள்ள ஒண்ணு இருக்கு ஆக்டிவா.
பாம்பு பாம்பு
நண்டு பாருடா. ரெண்டு
பாம்பு
மூணு
கோவம் பாம்பு.
எப்படி ஊருக்கு வராது பார்க்கலாமே வெளியில.
தலை
எனக்கு தெரியல.
தூங்குது.
அங்க பாரு, அந்த மரம் பொந்துக்குள்ள உட்காந்துருக்கு தெரியுதா? ரெண்டு குட்டி அங்க பாரு, தெரியுதா? வீட்டுக்குள்ள போயிருக்கா.
விதைகள் உரங்கள் மற்றும் பயன்படுத்துங்கள். தயவு செய்து அதிக விதைகளை பிடிக்காதீர்கள். பறவைகள் நகைகள் மற்றும் மின்னணு சாதனங்களையும் சேதப்படுத்தலாம். You will be allowed inside the aviary only once. Keep your ticket ready. Plastic items and all items that may harm birds will not be allowed inside.
நான் கையை கழுவிட்டு வாங்க.
Seeds will be provided only once. Ration it till the end. Kindly don't ask for more seeds. Birds can also damage jewelry and electronic devices. Be careful. The management is not responsible for any loss or damage. Do not try to touch or hold the birds. They may bite if you try. You must follow the instructions of the staff.
வழிமுறைகள் உங்கள் மற்றும் பறவைகளின் பாதுகாப்பிற்காக பறவை கூடத்திற்குள் நுழைவதற்கு முன்பு கைகளையும் காலணிகளையும் கழுவ வேண்டும். நுழைவு சீட்டு உள்ள நபர்கள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள்.
டிக்கெட்டுக்கு உங்கள்கிட்ட முன்னாடி இருக்கா டிக்கெட்டு?
பறவைகள் கூண்டிற்குள் பறவைகள் நகைகள்
உள்ள போய் கொஞ்சம் கொஞ்சம் உள்ள தள்ளி போங்க.
கையை பிடிச்ச கடிக்கிட்டு இல்லடா. இவனை பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்கு. அவன் பார்க்கறதுக்கே கொஞ்சம் மோசமா இருக்கான். ஏய், நீ என்னடா பண்ணிக்கிற அப்பத்துல இருந்து? ஏய் சிரிப்பு அம்மா ஆத்தி இவனா? டேய் என்ன பண்ற? இறங்குடா, பயமா இருக்கு. அக்கா இவனை மட்டும் கொஞ்சம் இறக்கி விடுங்கக்கா. போடாங்க. நாங்க அவனுக்கு கொடுத்துருங்க.
இல்லை, நீங்களே குடிங்க, ஒன்றும் பண்ணாது.
ஐயோ பயமா இருக்கு.
பயப்படாதீங்க, சும்மா கையை வச்சுக்கோங்க. அது பாட்டுக்கு உட்காந்து சாப்பிடு, ஒன்றும் பண்ணாது. கையை மட்டும் நீட்டுங்க, அவ்வளோதான். ஃபுட்டு மட்டும் தான் சாப்பிடு, எதுவும் பண்ணாது.
எப்படிடா தோல் உரிச்சு சாப்பிடுதுங்க?
அதுங்க அவங்களுக்கு காட் கொடுத்த கிஃப்ட். இதை இந்த பொருளை இப்படி தான் சாப்பிடணும் அப்படின்னு.
இவருங்க அழகா தோல் மட்டும் கொடுத்துருக்கான்.
தோலை உரிச்சுட்டு உள்ளே இருக்கிற விதையை மட்டும் தான் சாப்பிடும்.
அம்மா அது எப்படி ப்ரோ வலிக்காம கொத்தி எடுக்குது?
அதான் டேலண்ட். இல்லடா
பையனா?
கையிலலாம் ஏற மாட்டான். அவன் வாய்க்க பார்த்தா இருபது சீடு வாயில வைப்பான்.
பொண்ணா இவன்?
பையன்
இவங்க ஆளு?
நினைக்கிறான்.
ஓ, அவங்க எடுத்துன்னு போயிட்டாங்களா? சரி, உன் ஆளை அதை கூட்டின்னு போய்ங்கிறான். நீ என்னடா பண்ணுவீங்க? ஏய் ப்ளே பண்ணுங்க, முடிச்சிட்டான் அவன். ஏய் என் ஜிப்பு விடு. ஏய்
சீடு இல்லைன்னா பாப்பா சார் போதும், வீடியோ எடுத்து.
சரி சரி.
உங்களை பேசவே தெரியல.
ஏய் அவ்வளோதான்.
ஏன் முடிஞ்சிச்சு, இறங்கு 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 கட்டையில.
நான் இறங்க மாட்டேன். பாய். பயம். இப்போ பாரு சிரிக்கிறான். தேடு.
ரெண்டு பேரும் அம்மா போகிறாங்க.
கைஸ், இந்த பார்க்கோட வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இரநூறுபாய்க்கு ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஃபஸ்ட் ஹாஃப் ஓரளவுக்கு மொக்கையாக போனாலும் செகண்ட் ஹாஃபு ஓரளவுக்கு செம்ம ஃபன்னாக போச்சு. இதே மாதிரி பெங்களூரில் வந்து பேர்ட்ஸ் பேரடைஸ்னு ஒன்று இருக்குது கைஸ். அங்கே வந்து பெரிய பெரிய பறவைகள்லாம் வந்து நம்ம தொடவே விடலை. இங்கே வந்து தொட்டு ஃபீட் பண்ண வச்சுருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்தீங்கன்னா ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுவீங்க. நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.